என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்ககிட்ட பசிக்குதுன்னு யாராவது உதவி கேட்டாங்க அப்படின்னா யோசிக்கவே யோசிக்காதீங்க, உடனே நீங்க அவங்களுக்கு உதவி செஞ்சிருங்க. அதாவது பணமா கொடுக்காதீங்க, யாருமே பணமா கொடுக்காதீங்க. பக்கத்துல ஏதாவது கடை இருந்தா அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்து அவங்க பசியை போக்கி நீங்க அனுப்புங்க. அதுதாங்க திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு, காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனும் ஞாலத்தின் மான பெரிது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது தேவைப்படும் போது செய்யற நம்ம சின்ன உதவிதாங்க உலகத்தை விட பெருசு அப்படின்னு சொல்லி வள்ளுவரே சொல்லியிருக்காரு. இப்ப வந்து காலத்துக்கு தகுந்த மாதிரி ஒருத்தர் உதவி செய்யாதனால ஒருத்தரோட வாழ்க்கை எப்படி மாறி இருக்குது அப்படின்னு நான் ஒரு உண்மை கதையை சொல்ல போறேங்க. இது கற்பனை கதையில உண்மை கதை. அதாவது நீங்க உதவி செய்யறதுக்கு வலது கையோ இடது கையோ எந்த கையில வேணாலும் செய்யலாங்க. இதுக்கு சாஸ்திரமெல்லாம் எதுவுமே கிடையாது. இப்ப நான் சொல்ல போறது உண்மை கதை மாணவ செல்வங்களே, நல்லா கேட்டுக்குங்க. அதாவது கொடியதிலும் கொடியது வறுமை, வறுமையிலும் கொடியது இளமையில் வறுமை அப்படின்னு சொல்லி ஔவையார் சொல்லியிருக்காரு. இப்படிப்பட்ட ஒரு வறுமையில் வாழ்ற ஒரு குடும்பம், அதாவது அந்த குடும்ப தலைவர் பாத்தீங்கன்னா வீட்டுக்கு வெள்ளை அடிக்கிற வேலை செய்யற வேலை. அப்ப மழை காலங்கிறனால அந்த வேலை எதுவுமே இல்லை. தன்னுடைய குழந்தை பசியில துடிக்குது. இது நிஜம் சகோதரிகளே, இதெல்லாம் நிஜ கதை, பொய் கிடையாது. குழந்தை பசியால துடிக்குது. தன்னோட மனைவியும் 2 நாளா சாப்பிடல, பசி, காரணம் வறுமை. அவருக்கும் பசி. போய் ஒரு மளிகை கடையில கேக்குறாரு, அண்ணா இப்ப எனக்கு வேலை எதுவுமே கைவசம் இல்ல, எனக்கு கொஞ்சம் அரிசி பருப்பு இது மட்டும் கொஞ்சம் கடனா கொடுங்க, நான் வேலை வந்த உடனே உங்க கடனை நான் அடைச்சிடறேன் அப்படின்னு சொல்லி ஒரு மளிகை கடையில போய் அவர் கேக்குறாரு. கேட்ட உடனே மளிகை கடைக்காரரு அப்படியெல்லாம் கொடுக்க முடியாது, நீ காசு இருந்தா வந்து வாங்கு, இல்லைன்னா கிளம்பு அப்படிங்கிறாரு. அவரு எவ்வளவோ கால்ல வரைக்கும் விழுந்து கெஞ்சி பாக்குறாரு. ஆனா அந்த கடைக்காரரு ஒத்துக்கவே இல்லை. பக்கத்துல ஒரு காவல்துறை அந்த கடையில மாமூல் வாங்க வரும்போது அந்த காவல்துறையை சொல்லி அந்த வறுமையில் இருக்கிற குடும்பத்துல இருக்கிற கெஞ்சினவரை போய் அடிச்சு துரத்தி எடுத்துறாரு. அப்படியே காஞ்சு போன வயித்தோட அழுதுகிட்டே மறுபடியும் அவர் வீட்டுக்கு போறாரு. வீட்டுக்கு போய் உக்காடுறாரு. அப்படியே செவுத்துல சாஞ்சு உக்காடுறாரு. சாஞ்சு உட்காரும் போது மனைவி ஆசையா வந்து, ஏங்க மளிகை ஜாமான் வாங்கிட்டு வந்துட்டீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ அவருக்கு பதில் கண்ணீர் விடுற தவிர வேற எதுவுமே தெரியல. ஆனா அந்த குழந்தை பசியில வீர் வீர்னு கத்தி மயங்கி விழுந்துருச்சு. பசி மயக்கம்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, மயங்கி நாக்கள வெளியில வந்து கிடக்குது. அந்த குழந்தைய அவர் பார்க்கும்போது என்ன தோணும், ஐயோ நம்ம குழந்தைக்கு நம்ம ஒரு பால் வாங்கி கொடுக்க முடியலையே, ஒரு பிஸ்கட் வாங்கி கொடுக்க முடியலையே அப்படின்ட்டு மறுபடியும் எந்திரிச்சு கோவமா அந்த கடைக்கு போறாரு. போன உடனே அந்த கடைக்கார புடிச்சு வெளியில் இழுத்து அடி அடின்னு அடிச்சு தனக்கு தேவையான மளிகை ஜாமானோ அரிசி பணத்தை எடுக்கல நண்பர்களே, பணத்தை அவர் எடுக்கவே இல்லை, பணத்தை அவர் கை வைக்கவே இல்லை. தான் குழந்தைக்கு தேவையான பால் பவுடரு, பிஸ்கட்டு, கொஞ்சம் அரிசி இதை மட்டும் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்துடுறாரு. வீட்டுக்கு வந்து மனைவிட்டு கொடுக்குறாரு, இந்தா நீ இதுல சமையல் பண்ணு அப்படின்னு கொடுக்குறாரு. மனைவி ஆசையா அந்த பசி மயக்கத்துல என்ன சொல்றது, தாகத்தோட இருக்கும் போதா நீரினோட அருமை நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும், பசியோடு இருக்கும் போதா உணவுனோட மதிப்பு நம்மளுக்கு தெரியும். வாங்கி அவங்க சமைக்கும் போது ஏது இவ்வளவு பணம், அதெல்லாம் பாத்துக்கலாம், நீ சமையல் பண்ணி குழந்தைக்கு முதல்ல கொடு அப்படின்னு சொல்லி குழந்தைக்கு உணவு கொடுக்குறாங்க. மனைவியும் சாப்பிடுறாங்க. ஆனா அந்த மனிதர் சாப்பிடல. அந்த அன்னைக்கு நைட்டு அவர் சாப்பிடல, அதே பசியோடு இருக்கிறாரு. அவருக்கு தெரியும், நாம இப்ப ஒரு வன்முறையை பண்ணிட்டு வந்திருக்கோம், காலையில எப்படி காவல்துறை வந்து நம்மளை கைது பண்ண போகுது அப்படின்ட்டு வெடி வரைக்கும் தூங்காம சரி நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு நம்ம வாழ்க்கையே போச்சே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவரு அந்த நைட்டை கழிக்கிறாரு. காலையில 7 மணிக்கு பாக்குறாரு, போலீஸ் வரல. 8 மணிக்கு பாக்குறாரு, வரல. 11 மணி வரைக்கும் பாக்குறாரு, காவல்துறை வரல. என்னடா இது காவல்துறையே வரலையே, சரி நம்ம அங்க போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த கடைக்கு மறுபடியும் போறாரு. போனா அந்த கடைக்காரர், அண்ணே வாங்க அண்ணே, அண்ணே என்னென்ன வேணும் சொல்லுங்கண்ணா, மளிகை ஜாமான் வாங்கினா அப்படின்னு கெஞ்சி இது பண்றாப்புல. அப்ப அவர் மனசுல ஒண்ணு தோணுது, ஓ வன்முறையை கையில் எடுத்தா நமக்கு எல்லாரும் அடிமை, சரி நம்ம இதையே இனிமே ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அதையே கையில எடுத்து நேரா போயிட்டு இருந்த அவர் வாழ்க்கை ராங் ரூட்ல மாறுது. இந்த மனிதர் யாருன்னு தெரியுங்களா? நீங்க எல்லாருமே தெரிஞ்சிருப்பீங்க. ஆட்டோ சங்கர். 1995ல தூக்கிலிடப்பட்ட ஆட்டோ சங்கரோட வாழ்க்கை இது. அந்த மனிதர் மட்டும் அன்னைக்கு சாப்பாட்டுக்கு அவர் உதவி செஞ்சிருந்தார் அப்படின்னா இன்னைக்கு ஆட்டோ சங்கர் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு மனிதரா உருவெடுத்திருக்கலாம். எல்லாருமே கொஞ்சம் மாத்தி யோசிங்க. ஆட்டோ சங்கர் கதையை நீங்க படிக்கும்போது இவர் 5 கொலை பண்ணியிருக்காரு, 6 கொலை பண்ணியிருக்காரு, இவ்வளவு கேவலமான செயல் செஞ்சிருக்காரு, இவரை தூக்குல போட்டது நியாயம் அப்படின்னு நீங்க நினைச்சிருக்கலாம். ஆனா கொஞ்சம் மாத்தி யோசிச்சு பாருங்க. அந்த காலத்தினால் செய்த உதவி, அந்த கடைக்காரர் அவருக்கு உதவி செஞ்சிருந்தார் அப்படின்னா இன்னைக்கு ஒரு ஆட்டோ சங்கர் வந்திருக்க மாட்டாரு. 1995ல அவர் தூக்குல போட்டிருக்க மாட்டாரு, 7-8 கொலையும் அவர் பண்ணிருக்க மாட்டாரு. அதனால நீங்க யாராவது உதவின்னு கேட்டா உடனே செஞ்சிருங்க. ஒருத்தருக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்க முடியாத நிலைமையில இங்க யாருமே கிடையாது. இங்க இருக்கிற யாருமே அதுல கிடையாது. சாப்பாடு வாங்கி கொடுத்துருங்க. மனிதர்கள் போதுன்னு சொல்றது சாப்பிடும்போது மட்டும்தான். நீங்க காசா கொடுத்தீங்கன்னா ஐயா என்ன 100 ரூபாய் தான் கொடுத்துருக்காரு, இதுக்கு பத்தாது அப்படின்னு தோணும். ஆனா நீங்க சாப்பாடு நீ எவ்வளவு சாப்பிடுறதோ சாப்பிட்டுக்க அப்படின்னு சொன்னீங்கன்னா ஐயோ போது போது இதுக்கு மேல எனக்கு சாப்பாடு வேண்டாங்க அப்படின்னு சொல்றது சாப்பிடும்போது மட்டும்தாங்க. அதனால உங்களுக்கு யாராவது உதவின்னு கேட்டு வந்தா, பசிக்குதுன்னு கேட்டு வந்தா அவங்களுக்கு உடனே செஞ்சிருங்க. அதுக்குன்னு எனக்கு ஒரு 10,000 ரூபாய் வேணும், ஒரு 20,000 ரூபாய் வேணும்னு உதவி கேட்டு வருவாங்க, அது யோசிச்சு பண்ணுங்க. பசிக்குது, நான் வறுமையில் இருக்கிறேன், எனக்கு சாப்பாடு கொடுங்க, என் குடும்பத்துக்கு சாப்பாடு கொடுங்கன்னு கேட்டா அதை யோசிக்காம நீங்க உடனே செஞ்சிருங்க. ஏன்னா நீங்க செய்யாத உதவினால அவங்களோட வாழ்க்கை மாறி போல.